Rotary Club of Gudalur Blue Mountain Kongunadu மருத்துவமனை கோவை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச இருதய மற்றும் பொது அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு முகாம் கூடலூர் செயின்ட் தாமஸ் பள்ளியில் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியை கூடலூர் வருவாய் கோட்டாட்சியர் முகமது குதரத்துல்லா, கூடலூர் நகரமன்ற தலைவர் பரிமளா ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கூடலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விரிவுரையாளர் மகேஸ்வரன், ஃபாதர் ஜோபி மற்றும் கூடலூர் ப்ளூ மவுண்டன் உறுப்பினர்கள் தன்ராஜ், அனுஷினன், அனீஷ், ஜம்ஷீத், பிரசாந்த், சுனில், ஜைனுல், பாபு, சேகர், கூடலூர் நகராட்சி வார்டு உறுப்பினர் பி வர்கேஷ் மற்றும் அபிதா, தனலட்சுமி, சகுந்தலா ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். கூடலூர் செயின்ட் தாமஸ் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற மாபெரும் இலவச இருதய மற்றும் பொது அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு முகாமில் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இங்கே கூடலூர் மக்களுக்காக இந்த மெடிக்கல் கேம்ப் வச்சதுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. அதே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் கோட்டாட்சியர் அவர்களையும் மற்றும் என்னோடு வந்து வருகை
ஒரு 3 நாளைக்கு மட்டும் இந்த மாத்திரை வந்து நைட்டுக்கு மட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாத்திரை காலையில் நைட்.